வணக்கம், வாழ்வியல் ஜோதிடம். நான் உங்கள் ஜோதிடர் ஈஸ்வர் சிவகிருஷ்ணன். ஆத்திச்சூடி வரிசையில் ரெண்டாவது வரியை பார்க்க போகிறோம். ஆறுவது சினம். ஒரு கணவன் மனைவி கடையில் ஒரு சின்ன பிணக்கு, ஒரு பூசல் வந்துருச்சு திடீர்னு அவங்களுக்குள்ள. அப்போ மனைவி வந்து கொதிக்க கொதிக்க ஒரு காப்பியை கொண்டாந்து கணவர் கொடுக்குறாங்க. அவர் அப்படி தொட்டு பார்த்துட்டு அப்படியே அப்போவே சூடாக்குதுன்னு சண்டை போட்டு நம்மளுக்கு வந்து வார்த்தைகளை விட்டாக்கா கண்டிப்பாக இன்னும் பிணக்கு வந்து அதிகமாகும். அவங்க கொண்டு வந்து கொதிக்க கொதிக்க கொடுத்தது தவறு தான். இருந்தாலும் இவர் வந்து கொஞ்சம் பொறுமையாக அதை வாங்கி அந்த பக்கம் வச்சு ஓரிரு நிமிடம் கழித்து எடுத்துக்கிட்டாவே நம்மளுக்கு வந்து அது ஆறி இருக்கும். நம்மளுக்கு வர கோபமும் அதே மாதிரி தான், கண்டிப்பாக தணியக்கூடியது. நம்மளுக்கு வந்து கோபத்தை அதை கண்டுக்காமல் விட்டிங்கன்னா அது தணிஞ்சு போயிடும். அதனால் கண்டிப்பாக நம்ம வந்து வரக்கூடிய கோபத்தை கொஞ்சம் தள்ளி போடணும். வள்ளுவர் சொல்லுவார், சில செயல்களை உடனே செய்யணும், சில செயல்களை தள்ளி போடணும். அதாவது தூங்குக, தூங்கி செயற்பல, தூங்கற்க தூங்காமை செய்யும் வினை அப்படின்னு சொல்லுவார். இந்த கோபம் விஷயத்தில் எல்லாருமே ரொம்ப ஆத்திரப்படுறோம், அவசரப்படுறோம், வேகமாக நம்ம கோபத்தை காட்டுகிறோம். கோபத்தை கண்டிப்பாக நம்ம வந்து அதை வென்று விடலாம். ஒன்றுமே செய்ய வேண்டாம். ஓரிரு மணித்துளிகள், நிமிடங்கள் அதை தள்ளி போட்டாவே போதும், அது வந்து தன்னை போல தணிஞ்சு போயிடும். அதனால தான் ஆறுவது சினம் அப்படின்னு சொல்கிறாரு ஔவையார். இது சிறுவர்களுக்கான நூலாக நம்ம பார்க்குறோம். ஆனால் கண்டிப்பாக சிறு வயது முதலே நம்ம வந்து பின்பற்ற வேண்டிய ஒரு கொள்கை. நம்மளை வந்து கோபத்தால் எத்தனையோ விஷயங்களை நம்ம வந்து இழந்திருக்கிறோம். சும்மா சர்வசாதாரணமாக இப்போ செல்ஃபோன் எல்லாம் உடையக்கூடிய காலகட்டம். வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் தூக்கி உடைக்கிறாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கையில் கிடைக்கிற பொருளை தூக்கி வீசுகிறாங்க அப்படின்னாக்கா கோபம்தான் காரணமாக இருக்கும். அதோட பின்விளைவை கண்டிப்பாக அவங்க அனுபவிப்பாங்க. அந்த பொருளை பற்றி ஏக்கம் கூட வரலாம். அதனால் நம்மளுக்கு வந்து கோபத்தை தள்ளி போடணும். அதே போல் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கோபம் நம்மளோட உடலை பாதிக்கக்கூடியது, மனதை பாதிக்கக்கூடியது, அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மணித்துளியோட இன்பத்துக்கு வேட்டு வைக்கக்கூடியது அப்படின்னு மனசில் வச்சுக்கணும். கோபம் ஒரு உணர்ச்சி. அந்த உணர்ச்சி கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தேவை. உணர்வில்லாத மனிதன் ஒரு பொம்மையாட்டம் ஆயிடுவான். ஆனால் அந்த கோபம் எதுக்கு வருதுன்னு பார்க்கணும். நம்ம சமுதாயத்தின் மீது எழுந்த கோபம் தான் நம்மளை என்ன ஜனநாயகத்தை சுவைக்க வைக்கிறது. பிரெஞ்சு நாட்டில் எல்லாத்துக்கும் ஒரு கோபம் வந்துச்சு. சர்வதிகாரத்து மேலே, ராஜ பரம்பரை மேலே, மன்னராட்சி மேலே வந்த கோபம்தான் புரட்சியாக வெடித்து நம்மளுக்கும் இன்னைக்கு ஜனநாயகத்தை தந்திருக்கிறது. ஆனால் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய இழிவான செயல்களை பார்த்து கண்டிப்பாக நம்மளுக்கு கோபம் வரணும். அதனால தான் ரௌத்திரம் பழகு அப்படின்னு பாரதி பாரதியார் மகாகவியும் சொல்லியிருக்கிறார். அப் அந்த இடத்துல வர கோபத்துக்கும் வீட்டில் தனி மனிதர்கள் மேல் வர கோபத்துக்கும் கண்டிப்பாக வேறுபாடு உண்டு. நம்ம தனி மனிதர் மேல் கண்டிப்பாக கோபத்தை காட்டக்கூடாது, அதை தள்ளி போடணும். நன்றி, வணக்கம்.